வணக்கம். இந்த பதிவில் படுக்கை அறை வாஸ்து குறிப்புகள் மற்றும் அதற்கான பரிகாரங்களை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீட்டின் தென்மேற்கு மூலை மாஸ்டர் பெட்ரூம்க்கு சிறந்த திசையாகும். விருந்தினர் படுக்கை அறை மற்றும் குழந்தைகளின் படுக்கை அறை வடமேற்கு மூலையில் இருக்க வேண்டும். படுக்கை அறைக்கு வாஸ்துப்படி கிழக்கு மற்றும் வடக்கு சுவர்களில் நிறைய ஜன்னல்கள் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். மேலும் கதவுகள் எப்போதும் 90 டிகிரி கோணத்தில் திறக்க வேண்டும். படுக்கை அறை வடகிழக்கு திசையில் இருக்கக்கூடாது. இது பூஜை மற்றும் பூஜை அறைக்கு ஏற்றது. படுக்கை அறை தென்கிழக்கு திசையில் இருக்கக்கூடாது. ஏனெனில் அங்கு அக்னி இருப்பிடமாகும். தென்கிழக்கு திசையில் மாஸ்டர் படுக்கை அறை இருந்தால் சண்டைகள் மற்றும் தவறான புரிதல்கள் ஏற்படும். படுக்கை அறைக்கு எப்பொழுதும் ஒற்றை கதவுகள் இருப்பது சிறந்தது. படுக்கை அறையின் அலமாரி தென்மேற்கு அல்லது மேற்கு திசையில் வைக்கப்பட வேண்டும். இந்த திசைகளில் இடம் இல்லை என்றால் படுக்கை அறையின் வடமேற்கு திசையில் வைக்கலாம். படுக்கை அறையில் பெட் அல்லது லாக்கரை வைக்கிறீர்கள் என்றால் அதை தெற்கு திசையில் வைத்திருப்பதை உறுதி செய்யவும்.
குளியலறை குறுக்கே படுக்கை இருக்கக்கூடாது. குளியலறையின் கதவு எல்லா நேரங்களிலும் மூடப்பட்டிருக்க வேண்டும். வீட்டின் மைய பகுதியில் படுக்கை அறை இருக்கக்கூடாது. படுக்கைக்கு எதிரே கண்ணாடி இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும்.
இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.